ஒர்ந்திராந்திர ஆனா நானே தஸ்டே உ சரிமா இன்ன பக்கூர் கூலன்னா தினாபர கைக்கோ கேச மாதிரி நான் விட்டு நோட் கரு த சரி நோட அவளும் ஏனாய் அன்னதான் மாத்திங்க அவளுக்க சரஸ்வதி ஊடா அந்த கேர்மா நோட எஸ் ஆர் அம் யூர்ல அய்யோ ஓடம்மா நீனா கேள்த்தா ஏனாய் அந்த

மூலி இந்தியா

అసలు బెల్ సేర్కొంద గతి కనస్ మన మన బాక మి ఒళన్యా మర మాత్రి ఆరా అయ్యప్ప ఇవ్ మక్ ఆచిల్య్ బర్ బా ஒழுக அட்கு தகுபா நீங்க கூட சர்க்கிங்க ஏ சங்கரா நீங்க கேட்டுக்கலாம் மாணவ கிழக்கிலே

வந்துட்டியா வெஞ்சி அப்பா ಅಬ್ಬ್ಯಂತ ಸೀರೆ ಇದನ್ನ ಎತ್ಕೊಂಡೋಗಿ ಶಾನುರು ಒಂದ್ಕೆಕ್ ಬಿಸಾಕೋರಲ್ಲ ಏನು ಹೇಳಣ್ಣ ಆ ಶಾನ ಬೊಗ್ರು ಬುದ್ಧಿಗ ಅಯ್ಯೋ ಒಳ್ಳೆ ಶಾನುರು ಅವ್ಳ ಇತ್ತಾಟಗಿತ್ತೀವಿ ಅವಳು ಇವಳು ನನ್ಕಿಷ್ಟು ಕಲ್ಲರ್ ಸೀರೆ ಅಂತೇನ್ಬಿಟ್ಟು ನಾನು ಬಿಸಾಕ್ರಿ ಅಂತ ಹೇಳಿದ್ನಿ ಆ ನೋಳೆ ಎತ್ಕೊಂಡ್ ಬಂದವಳೆಲ್ಲ ಇವ್ಳ ಸುಮ್ಮನೆ ಬಿಡ್ಬೇಕಾ ನಾನು ಈ ಸೀರೆ ಇವಳತ್ರ ನೆಮ್ಮದಿಯಾಗಿ ಇವಳಂತೂ ಬಿಡಲ್ಲ ನಾನು ಇವಳಂತೂ ನೆಮ್ಮದಿ ಬಿಡಲ್ಲ ನನ್ ಸೀರೆ ಎತ್ಕೊಂಡ್ ಸುನಂದಿ ಸುನಂದಿ ಹೊಟ್ಟಾಗ ಹುರಿ ಇದೇ ನಾನು ನೋಡಿದ್ರೆ ಸುನಂದಿ ಸುನಂದಿ ಅಂತ ನನ್ನ ಸೀರೆ ಉಟ್ಕೊಂಡ್ರಿಂದ ಹಿಂಗ್ ಸಿಡಿ ಸಿಡಿ ಅಂತ ಚೆನ್ನಾಗಿತ್ತು ಇಲ್ಲ ನಾನು ನನ್ನ ನಿನ್ ಕೂತದ ನಿನ್ ಮಗಳ್ ಬಿಡು ಅದಕ್ಕೆ ಯೋಚನೆ ಮಾಡ್ತೀಯಾ ಅಲ್ಲಾಡ ಅಲ್ಲಾಡ ஊராக ஜனகெல்லாம் நோடி ஏனப்பா இது ஜெய அம்மன்க்கா இன் ஐஸ்வர் அந்த ஒட்டாக ஊரி எத்தா ஜனிக்கெல்லாம் எத்தீ இவ்ளோ ஜெய அம்மன உம் சீரேதல்ல ஊட்க அது ஐசி ஒட்ட ஊருக்கியா இவ்ளிகா கூட சுடி எங்க ஓஹோ நானுர் கிஷ்ணா நோடு சர நோடு நெட் நானும் ஓ கிருஷ்ணப்பா நீ சீர கிருஷ்ணா சீர்ப்பு எதுக்கோடு அந்த டுட்டுப்பா ஓ தக ஊஆ ஊ ஆளபு சனா காசியா ரேமா இது பேட்டேன் போட்டோ தைஸ்க்கோரேமா நீத்தப்பா ஓ நீ தலைமையில ஏன்னு இல்லோம் துங்கி ஒன் அழைக்கியா நீங்க ஜொத்த நான் போட்டோ தைஸ்க்கோக்கதா ஓ அங்கே ரஜினிகாந்த் கமலாசன் குமார் இவ்வளஜிய அண்ணா ஓ அவ்ரக தைஸ்க்கோ நீன் ஜொத்த தைஸ்க்கோத்ததா நீங்க ஜொத்தி தைஸ்க்கெல இட்டதான்கா அடித்திய அங்க ஐஸ்வர வந்திக்கு வர இடத்தின் கதே அவளோ இவ்ளோ அவள சுவாத்தி நான் சீர எதுக்கோதுபுட்டுவா இவ் இல்ல இவ்வளவு கொடுத்துவளே இவ்ளோ விட்ப்பா பண்ண எழுது சரியா திரு விடுத்த நங்க அஸே சாக்கு முந்தவர